Namakkal மாவட்டம் சிலம்பம் சங்கத்தின் ஏழாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு. உலக சிலம்பம் சங்கத்திற்கு ஒலிம்பிக்கில் விளையாட அங்கீகாரம் கிடைக்கும், மாநில தலைவர் பேட்டி. நாமக்கல் மாவட்டம் சிலம்பம் சங்கத்தின் ஏழாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். நாமக்கல் மாவட்டம் சங்கத்தின் ஏழாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் ராசிபுரம் தூய இருதய மழலையர் துவக்கப் பள்ளியில் நடைபெற்றது. மாநில தலைவர் சந்திரமோகன் தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்தின் சிலம்பம் சங்கத்தின் புதிய செயலாளராக பன்னீர்செல்வம் தேர்வு செய்யப்பட்டார். இக்கூட்டத்தில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தூயமணி, சிலம்பம் இந்திய பொதுச் செயலாளர் நாகராஜ், போட்டி இயக்குநர் சதீஷ்குமார், அமைப்பு செயலாளர் ரங்கத்துரை, உயர்மட்ட குழு காசிநாதன் மற்றும் சிலம்பம் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் பன்னீர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் மாநில தலைவர் சந்திரமோகன் கூறுகையில், நாமக்கல் மாவட்டத்தில் மாவட்ட போட்டிகள் நடத்தப்படும். வரும் செப்டம்பர் மாதம் மாநில போட்டிகள் நடத்தப்படும். சிலம்பம் இந்திய சங்கம் உலக சிலம்பம் சங்கத்தோடு சேர்ந்து ஐநாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வருடந்தோறும் ஐநாவிற்கு செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தி வருகின்றோம். பதினான்கு மாவட்டங்கள் எங்கள் சங்கத்தோடு பதிவு செய்துள்ளது. சிலம்பம் விளையாட்டு விரைவில் தேசிய விளையாட்டாக மாறவுள்ளது. இதற்காக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைத்துள்ளோம். மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தில் விரைவில் அங்கீகாரம் கிடைக்கும். உலக சிலம்பம் சங்கத்திற்கு ஒலிம்பிக்கில் விளையாட அங்கீகாரம் கிடைக்கும் என்றார். சிலம்பத்திற்கு என்று நலவாரியம் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கென்று தனியாக நலவாரியம் இல்லை. விளையாட்டு பிரிவாக இருந்தால் விளையாட்டு ஆணையத்தில் சேர்த்திருக்கிறார்கள். முதல்வர் சிலம்பத்திற்கு இட ஒதுக்கீடு செய்துள்ளார். விளையாட்டு பிரிவில் சிலம்பத்திற்கு என்று மொத்த ஒதுக்கீட்டில் மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு செய்துள்ளார். அந்த இட ஒதுக்கீட்டை எந்த அடிப்படையில் அளித்துள்ளார், எந்த சங்கத்திற்கு ஒதுக்கியுள்ளார் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு தெளிவான பதிலை கொடுத்தால் அந்த விளையாட்டு அமைப்பை அணுகி பயன்பெற மாணவ மாணவியர்களை அண்ணா பல்கலைக்கழகத்திலோ அல்லது வேறு கல்லூரிக்கும் செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் எந்த முறையில் கொடுக்கப்பட வேண்டும் என்று முதல்வர் அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அறிவிப்பாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் என்று கூறினார்.
பதிவு பெற்று ஐநா பிரதிநிதியாக நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதே போல் உலக அரங்கில் உள்ள விளையாட்டு அனைத்து அரங்கு விளையாட்டு அரங்குகளிலும் சிலம்பம் இந்தியா சங்கம் பதிவு பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தோரு வெப்சைட்டுகள் இந்த சிலம்பம் இந்தியா சங்கத்திற்கு இருக்கிறது. வருடந்தோறும் ஒலிம்பிக் கமிட்டிற்கு நாங்கள் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒலிம்பிக்கில் சேருவதற்கு அது சில விதிமுறைகள் இருக்கின்றன. எல்லா சங்கங்களும் பேரளவில் நடத்தி சிலம்பத்தை ஒலிம்பிக்கு கொண்டு செல்வோம் என்று சொன்னால் கூட நம்முடைய சிலம்ப விளையாட்டை பொது பொறுத்தவரை நம்முடைய தமிழ்நாட்டை தாண்டவில்லை என்று தான் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றால் தமிழ்நாட்டு விளையாட்டாகவே வட மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் நினைக்கின்றார்கள். அதை உடைத்து இன்று சிலம்பம் இந்தியா சங்கத்திலே இருபத்தொம்போது மாநிலங்களில் இருபத்தி ஏழு மாநிலங்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு மாவட்டங்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய விஷயம். மேலும் நம்முடைய சிலம்பம் இந்தியா சங்கத்துடைய